Audio Jungle.
வணக்கம். தமிழன் செய்தி களம். சீர்காழி அருகே கொள்ளிடம் சோதனை சாவடியில் சோதனையின் போது காரில் கடத்தி வரப்பட்ட 1.25 கிலோ கஞ்சாவை பறிமுதல் செய்த தனிப்படை போலீசார் இரண்டு பேரை கைது செய்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே கொள்ளிடம் சோதனை சாவடி அருகே உதவி காவல் ஆய்வாளர் மணிகண்ட கணேஷ் தலைமையில் தனிப்படை போலீசார் வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது அவ்வழியாக வந்த கார் ஒன்றை மறித்து சோதனையிட்ட போது காரினுள் 1.25 கிலோ கஞ்சா பதுக்கி வைக்கப்பட்டிருந்தது தெரியவந்தது. இதனைத் தொடர்ந்து போலீசார் கஞ்சா மற்றும் கடத்தலுக்கு பயன்படுத்திய காரை பறிமுதல் செய்து காரில் இருந்த சிதம்பரம் அருகே வல்லம்படுகை பகுதியைச் சேர்ந்த நவீன் 23, விக்னேஷ் 27 ஆகிய இரண்டு பேரையும் பிடித்து சீர்காழி மதுவிலக்கு அமலாக்கப் பிரிவு காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர். இதனைத் தொடர்ந்து போலீசார் வழக்கு பதிவு செய்து இருவரையும் கைது செய்து சீர்காழி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.